அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து 792வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பலமுறை ஆராய்ச்சி செய்யணும்பா. ஒரு நண்பனை நீ தேர்ந்தெடுக்க வேண்டுமானால், நட்பு கொள்ள வேண்டுமானால், எடுத்த உடனே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று போன உடனே கட்டி பிடிச்சி அப்படியே இருக தெளிவி நட்பு கொள்ளக்கூடாது. அவர் யார், எப்படிப்பட்டவர், எத்தகைய பண்பு நலன்களை உடையவர், எத்தகைய குணம் உடையவர், எத்தகைய ஒரு தன்மை உடையவர் என்றெல்லாம் பார்த்து ஆராய்ந்து இவர் நமக்கு ஏற்றவர்தானா என்று தெரிந்து நட்பு கொள்ள வேண்டும். அப்படி கொள்ளவில்லை என்றால் அதுவே உன்னுடைய சாவுக்கு காரணமாக கூட முடிஞ்சிடும். சாகிற துன்பம், ஒருவன் இறக்கிற துன்பத்தை அது கொடுத்து விடும். அப்படின்னா சாகிறதுக்கு சமம்ன்றார். தகுதி இல்லாதவனோடு நட்பு கொண்டால், நல்ல குணநலங்கள் வாய்க்காதவனோடு நட்பு கொண்டால், தீயவர்களோடு நட்பு கொண்டால் உனக்கு உயிர் போகின்ற அளவு துன்பத்தை தரும் அந்த நட்பு. அப்போ எத்தனை முறை சாகிறது, எத்தனை முறை துன்பப்படுறது? உயிர் போகிற மாதிரியான துன்பம், சாகிற அளவுக்கு சாகிற மாதிரியான துன்பம், மரணத்தை தரும்போது ஏற்படுகின்ற வலியை போன்ற மிக பெரும் துன்பத்தை தரும் தகுதி இல்லாத நட்பு. எனவே நீ நண்பனை ஆராய்ந்து பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளு வள்ளுவர் சொல்றார். 2000 வருஷத்துக்கு முன்னே இந்த தமிழ் சமூகத்தை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்று எவ்வளவு அருமையான கருத்துக்களை சொல்லி வருகிறார் பாருங்கள். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் நட்பு. மேலும் மேலும் ஆராய்ச்சி செய்து அவனிடத்திலே பழகி இவன் எத்தகைய குணநலன்களை உடையவன் என்பதை ஆராய்ந்து பார்த்து கொள்ளவில்லை என்றால், ஆராய்ந்து பார்க்காமல் நீ நட்பு கொள்ளுகிறாய் என்று சொன்னால், கேண்மைனா நட்பு. பலமுறை ஆராய்ச்சி செய்து பார்த்து கொள்ளாதவன் பார்த்து பலமுறை ஆராய்ச்சி செய்து பார்த்து நட்பு கொள்ள வேண்டும். அப்படி பலமுறை ஆராய்ச்சி செய்து பாராமல் கொள்ளுகின்ற நட்பானது என்ன இருக்கும்? கடைமுறை தான் சாம் துயரம் தரும். கடைமுறை என்றால் என்ன? முடிவில். கடைமுறைனா முடிவில், இறுதி காலத்தில், முடிவில். அதாவது அந்த நட்பினுடைய முடிவு, நட்பினுடைய முடிவு, விளைவு என்ன என்றால், தான் சாம், தான் சாதற்கு ஏதுவான துயரம், தான் செத்து போவதற்கு காரணமான துன்பத்தை அது கொடுத்து விடும். செத்த மாதிரி தான். ஒரு மோசமானவனுடைய நட்பு, ஆராய்ந்து பார்க்காமல் கொள்ளுகின்ற நட்பு என்பது சாகிற அளவுக்கு துன்பத்தை கொடுத்து விடும். அது முடிவில் கடைசியில் அந்த நட்பு நமக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து விடும். நட்பு பழகிட்டோம், அப்போ அந்த இதில் குதிரைக்கு பணம் கட்டலாம்ப்பா, குதிரை மேலே பணம் கட்டினா ஏராளமான வருமானம் வரும்னு நண்பன்கிட்ட வாங்கி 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 கட்டிடான்னு வச்சுக்கோங்க. கடைசியில் இவன் கட்டுற பணமெல்லாம் போயிடுச்சு, இவனும் தோற்று இவனும் இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்து போய் கடைசியில் இரண்டுமே ஒன்றுமில்லாதவங்கள போயிடுவான். கடைசியில் இவன் மருந்து குடிச்சு சாகணும், கடன்வானவனுக்கு கடன் கொடுக்கணுமே. அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை தந்துவிடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி எத்தனையோ தீய பழக்கங்கள் கொண்ட நண்பர்களோடு நாம் சேர்ந்தோமானால் நாமும் கடைசியில் சாகர அளவு துன்பத்தை தான் அடைய முடியும். அதுதான் சொல்றார் வள்ளுவர், ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One who contracts a friendship without long thought and repeated enquiry will bring about his own fatal suffering. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.